அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் இருநூற்று ஐம்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பதினொன்று ஜம்பூத் தாதகி சண்ட ஐராவதேத்திர இறந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ஐராவதேத் பூதகால ஸ்ரீ நீர்வாண சூரி தீர்த்தரமஜன நமகம் ஓம் ரீம் தாகீ ஷண்ட பூர்வவிஜய ஐராவக்ஷத்திர பூதகால ஸ்ரீ நீர்வாணூரி தீர்த்தங்கர பரமஜன தேவாய ஓம் ரீம் தாககீண்ட பூர்வவிஜய ஐராவதேத்ய பூத கால ஸ்ரீ சூரி தீர்த்தரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவதேத்த பூத கால ஸ்ரீநர்வாண தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ഐരാവതക്ഷേത്ര ബോധകാല ശ്രീനിർവാണ സൂരി തീർത്ഥര പരമജനദേവായ നമക ഓം ധാദകീ ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവത ക്ഷേത്ര ബോധകാല ശ്രീനിർവാണ സൂരി തീർത്ഥര പരമജനദേവായ നമക ഓം റീം ദാദകീ ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ബോധകാല ശ്രീനിർവാണ സൂരി തീർത്ഥര പരമജനദേവായ നമക ഓം റീം ദാദകീ ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്രയ ഭൂതകാല ശ്രീനിർവാണ സൂരി തീർത്ഥങ്കര പരമജനദേവായ നമക ഓം റീം ദാദഗീര ഷണ്ഡ പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്രയ ഭൂതകാല श्रीनिर्वाणसूरितीर्थङ्ग्रपरमजनदेवाय नमो नमः